Praise the Lord. திருப்பாடல்கள் 134 இறை வார்த்தை 2. தூயகத்தை நோக்கி கைகளை உயர்த்தி ஆண்டவரை போற்றுங்கள். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே, ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. காலை முதல் இரவு பொழுது எங்களை பாதுகாத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீ அஞ்சாதே, ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன் என்றவரே உம்மை ஸ்துதிக்கிறோம். நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் அஞ்ச வேண்டாம் என்றவரே உம்மை துதிக்கிறோம். இருளில் உலவும் கொள்ளை நோக்கி அஞ்ச வேண்டாம் என்றவரே உம்மை துதிக்கிறோம். துன்பமிகு நாளில் நான் அஞ்ச வேண்டியதில்லை என்றவரே உம்மை துதிக்கிறோம். இரவின் திகழுக்கும் பகலில் பாய்ந்தோறும் அம்புக்கும் அஞ்ச வேண்டாம் என்றவரே உம்மை ஸ்துதிக்கிறோம். உடலையும் ஆன்மாவையும் நரகத்தில் அழிக்க வல்லவருக்கே அஞ்சுங்கள் என்றவரே உம்மை துதிக்கிறோம். தைரியமாயிருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்று திருத்தூதர்களை திடப்படுத்தியவரே ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறப்பா, ஸ்தோத்திரிக்கிறப்பா, நன்றி செலுத்துகிறப்பா. அப்பா, இந்த உலகத்தை படைத்த தேவன் ஆண்டவரே, அப்பா உம்மை தவிர இந்த உலகத்தில் யார் இருக்கா தகப்பனே? ஆம் தகப்பனே, எங்களை அஞ்சாதே, என் கவலைப்படாதே என்று சொல்ல உம்மை தவிர இந்த உலகத்தில் ஆறுதல் சொல்ல ஆளே இல்லை ஆண்டவரே. தூயகத்தை நோக்கி கைகளை உயர்த்தி ஆண்டவரை போற்றுங்களப்பா. நம்ம தூயகத்தை நோக்கி கைகளை உயர்த்தி ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்ய இறங்கி வாரும் என்று நாம் கரம் விரித்து ஜெபித்த போது, அன்றையில் இஸ்ரேல் மக்களுக்காக மோசே கரம் விரித்த போது அந்த இஸ்ரேல் மக்கள் ஜெயித்தார்கள். அந்த போரில் இருந்தவர்கள் வெற்றி பெற்றார்கள். அதுபோல நம்ம ஆண்டவரிடத்துல துதிக்கும் போது, ஜெபிக்கும் போது நாம் முழங்கால் படியிட்டு கண்கள் குளமாக கண்ணீரோடு கரங்களை விரித்தவராய் நாம் ஜெபிக்கும் போது ஆண்டவர் நமக்கு 1000 மடங்கு ஆசீர்வாதத்தை தரவல்லவர் இருக்கிறார். ஆம், தாவீதை போல நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கணும். முழங்கால் படியிட்டு கண்ணீர் குளமாக வரை ஜெபிக்கும் போது ஆண்டவர் அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆம், இந்த நாளில் கூட ஜெபிப்போம். ஜெபிப்பது எப்படின்னே தெரியாமல் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். பைபிளை படிக்கிறோம், ஆனால் ஆண்டவர் இடத்துல நம்ம எப்படி ஜெபிக்கணும்? நம்ம முதல்ல அவருக்கு உரிய ஆராதனையை செலுத்தணும், ஆண்டவர் இடத்துல துதிக்கணும், அவருடைய மகிமைப்படுத்தணும். ஆண்டவரே இந்த நாளை கொடுத்ததுக்கு நன்றி சொல்லணும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை துதிக்கணும். நீ வல்லவர் நல்லவர் துதித்துட்டு அவர் செய்த நன்மைகளுக்கு நம்ம நன்றி சொல்லணும். நன்றி சொன்னதற்கு அப்புறம் தான் நம்முடைய பாவங்களை நம்ம அறிக்கையிடணும் ஆண்டவரிடத்துல. இவ்வாறு நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்துல தூயகத்தை நோக்கி நம்ம ஜெபிக்கும் போது ஒவ்வொரு காரியத்தை நாம் செய்யணும். எடுத்த உடனே நாம் ஆண்டவரிடத்துல எனக்கு இதை கொடுங்கள் அதை கொடுங்கள் என்று கேட்பதை விட்டுவிட்டு ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து பாருங்க. ஆண்டவருக்கு ஆராதனை செலுத்துங்கள், அவரை துதியுங்க, அவரை போற்றி புகழ்ந்து பாடுங்க. ஆண்டவரை துதிக்க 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 ஆண்டவர் நமக்கு 1000 மடங்கு ஆசீர்வாதத்தை தர வல்லவர் இருக்கிறார். ஆண்டவரிடத்தில் துதிச்சு ஜெபித்து நன்றி சொல்லி நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு அப்புறம் நம்முடைய தேவைகளை கேட்கும்போது ஆண்டவர் ஒரு நொடி பொழுது கூட தாமதிக்காமல் நம்முடைய தேவைகள் அவருக்கு விருப்பமாய் இருந்தால், அவருக்கு சித்தமாய் இருந்தால் நிச்சயமாக நமக்கு தருவார் என்ற இந்த இரவு பொழுது ஆண்டவரை நோக்கி ஜெபிங்க, நம்பிக்கையோடு ஜெபிங்க. நான் சொன்ன காரியங்களெல்லாம் ஆண்டவரிடத்துல கேட்டு நம்ம ஜெபிக்கும் போது நம்முடைய ஜெபங்கள் ஒருபோது வீண் போகாது. 10 மடங்கு ஆண்டவர் நமக்கு திரும்பி பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த இரவு பொழுது ஒவ்வொருவரும் துதித்து ஜெபிக்கும் போது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாங்களும் நீங்களும் தயாராக இருப்போமா? ஜெபித்து ஜெயமெடுக்க தயாராக இருப்போமா? ஆம், இந்த வேண்டிய ஆண்டவராகிய கிறிஸ்துவை எமக்கு கெஞ்சி கொண்டாடுகிறோம். ஆமென்.